Hi friends, welcome to Rasathi Samayal and Tips. இன்றைக்கி நம்ம சேனலில் கிச்சனுக்கு ரொம்பவே தேவையான யூஸ்ஃபுல்லான kitchen tips மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புது புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து சாப்பாடு வடித்ததும் அந்த கஞ்சியை வந்து கீழே ஊற்றிடுவோம் இல்லையா, அந்த மாதிரி கீழே ஊற்றாமல் நீங்கள் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு அந்த கஞ்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கிண்ணத்தில் எடுத்துக்கோங்க. நம்ம வந்து சாதத்தில் உப்பு போட்டோன்னு பார்த்தீங்கன்னா அந்த கஞ்சி வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி உப்பு போடாதவங்க நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி உப்பு சேர்த்துட்டு அந்த தண்ணியை சூடாக இருக்கும்போது விதமாக நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து ரொம்பவே சக்தி கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்த்திங்கன்னா லேடிஸ்க்கு ரொம்பவே நல்லது. இந்த கஞ்சி குடிக்கிறதுனால பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இடுப்பு வலி, மற்றபடி உடம்புல டயர்ட்னஸ் இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா அது எல்லாமே போய்டும். ரொம்பவே எனர்ஜிக்காக இருக்கும். இந்த மாதிரி இந்த கீழே ஊற்றுற இந்த கஞ்சியை குடிக்கிறதுனால நமக்கு அவ்வளோ சத்து கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து சின்ன பசங்க கூட குடிக்கலாம். சின்ன பசங்களை குடிக்கிறதுனால அவங்களுக்கும் பார்த்திங்கன்னா டயர்ட்னஸ் இருக்காது. கண்டிப்பாக இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இதை வந்து நான் வந்து ஒரு ரொம்ப வருஷமாகவே குடிச்சிட்ருக்கேன். நான் வந்து சின்ன வயசுலேருந்தே எனக்கு இந்த கஞ்சி ரொம்ப பிடிக்கும். நான் சின்ன வயசுலேருந்து இதை குடிச்சிட்ருக்கேன். மறக்காமல் நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக வந்து இதில் நம்ம ஒரு வேறு ஒரு சூப்பரான டிப்ஸு பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஃப்ரெண்டோட சேனலில் வந்து நான் பார்த்த டிப்ஸு தான் இது. ஆனால் நான் வந்து இது எப்படி இருக்குன்றதுக்காக சும்மா வீடியோ எடுக்கலாம் அப்படின்றதுக்காகத்தான் நான் இந்த டிப்ஸை எடுத்தேன். ஆனால் இந்த டிப்ஸை யூஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். சும்மா சொல்லக்கூடாது, நான் நிஜமாக சொல்கிறேன், சீரியஸாக அவ்வளோ நல்ல ஒரு டிப்ஸ் இது. இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு ஷாம்புவை பிரித்து இந்த மாதிரி ஒரு சின்ன பவுலில் சேர்த்துக்கோங்க. பவுல் இல்லை ஏதாவது ஒரு சின்ன கிண்ணத்தில் கூட நீங்கள் இந்த ஷாம்புவை பிரித்து சேர்த்துட்டு இந்த மாதிரி கஞ்சியை வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அந்த கஞ்சியையும் இந்த ஷாம்புவையும் நல்லா வந்து நம்ம இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம். இந்த மாதிரி கலந்துட்டு இதை அப்படியே ஒரு 2 நிமிஷம் கழித்து வந்து நம்ம தலையில் தேய்ச்சிக்கிட்டு நீங்கள் ஒரு 1/2 an hour கழித்து குளிச்சிங்க அப்படின்னாக்கா சும்மா சொல்லக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ், நிஜமாக சொல்கிறேன். நான் வந்து இதை வீடியோக்காக மட்டும்தான் ஃபஸ்ட்டு எடுத்தேன். சரி, இதை எதுக்கு நம்ம வேஸ்ட்டு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து தலையில் அப்ளை பண்ணிவிட்டு சும்மா ஒரு 1/4 மணி நேரம் கழித்து வந்து நான் குளிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து நார்மலாகவே குளிச்சுட்டு நம்ம முடியை பிடிச்சி அப்படியே இழுத்தோன்னா எனக்கு கொஞ்சம் கொத்து கொத்தாக முடி கொட்ட தான் செய்யும்.
ஸோ அந்த மாதிரி நேரத்தில் இதை வந்து என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு முடி வந்து கொட்டவே இல்லை. எனக்கு ரொம்பவே ஷாக்கிங்காக இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு திரும்ப 2 டேஸ் கழித்து இதே மாதிரி யூஸ் பண்ணி திரும்பவும் நான் தலைக்கு குளித்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா எனக்கு முடி வந்து சுத்தமாக கொட்டவே இல்லை. நீங்கள் இதை நம்பலைன்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா வடுகில் வந்து நல்லாவே கேப்பு விழுந்துருச்சு இப்போ. ஆனால் கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த வீடியோ எடுத்து நான் வந்து 1 மந்த் ஆயிடுச்சு. இந்த 1 மந்தில் பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த வடுகு வந்து இப்போ நல்லாவே க்ளோஸ் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். முடி கொட்டுறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதனால் மறக்காமல் நம்ம கீழே ஊற்றுற அந்த கஞ்சியை மட்டுமே நம்ம ஷாம்பூவில் தேய்ச்சி குளித்தோன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு முடி கொட்டுறதே கிடையாது. கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த டிப்ஸ் போட்ட என்னோடய ஃப்ரெண்டுக்கு நான் ரொம்ப ரொம்ப thanks பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ வந்து யாரோடதுன்னு பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங் சமையல் ஆயிஷாவோடது தான். உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா அவங்களோட வீடியோவை போய் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அவங்க போட்ட அந்த டிப்ஸை தான் நான் காப்பி அடித்து போட்டிருக்கேன். காப்பின்னு கூட சொல்ல முடியாது, என்னோடய ஃப்ரெண்டை கேட்டுட்டு தான் நான் இந்த டிப்ஸை எடுத்து போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த டிப்ஸு. கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். எல்லா லேடிஸ்க்குமே ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற டிப்ஸ் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மழை டைம்லலாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இட்லி தோசை மாவு புளிக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். புளிச்சதுக்கப்புறம் நம்ம இட்லி சுட்டாதான் இந்த மாதிரி பஞ்சு மாதிரி நமக்கு வரும். புளிக்காத மாவை நம்ம இட்லியும் சுட முடியாது, தோசையும் சுட முடியாது. ஸோ அதனால் பச்சை மாவை கூட நம்ம எப்படி சட்டுன்னு புளிக்க வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு சூப்பரான டிப்ஸ் ஒன்று பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்ச இட்லி மாவு இது. இப்போது பச்சையாக தான் இருக்குது இந்த மாவு. அரைச்சி வந்து 1/2 an hour தான் ஆச்சு. சரி, இப்போ நம்ம இந்த மாவை எப்படி ஃப்ரெஷ்ஷாக வந்து நம்ம புளிக்க வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். உங்களுக்கு எந்த அளவுக்கு மாவு தேவை, 2 பேர் இல்லை 4 பேர், அவங்களுக்கு எந்த அளவுக்கு மாவு தேவையோ அந்த குவான்டிட்டிக்கு நீங்கள் மாவு எடுத்துக்கோங்க. நான் வந்து 3 பேருக்கான அளவுக்கு மாவு எடுத்து வச்சுருக்கேன். நார்மலாக நம்ம எல்லாம் மாவு புளிச்சதுக்கப்புறம் தான் உப்பு சோடா மாவுலாம் சேர்ப்போம் இல்லையா? நீங்கள் வந்து மாவு புளிக்கணும் அப்படின்ட்டு நினச்சிங்கன்னா நீங்கள் மாவு எடுத்து வச்சதுக்கப்புறமா உடனே வந்து சோடா மாவு சேர்த்துக்கோங்க. சோடா மாவு கரெக்டாக வந்து ஒரு 1/2 ஸ்பூன், அதாவது இந்த சின்ன ஸ்பூனில் 1/2 ஸ்பூன் போதும், அதிகமாக சேர்த்துக்காதீங்க. அதே மாதிரி நான் மாவு அரைக்கும் போதே பார்த்திங்கன்னா உப்பு சேர்த்துட்டேன். நீங்கள் உப்பு சேர்க்கலை அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக மாவில் உப்பு இப்போவே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் தயிர் எடுத்திருக்கேன்.
நீங்கள் 4 பேர் அளவுக்கு மாவு எடுத்துருக்கீங்க அப்படின்னா கரெக்டாக 4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆளுக்கு 1 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம தயிர் சேர்த்தோம்னா போதும். அந்த குவான்டிட்டியில் நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போது இந்த மாவை வந்து நல்லா கலந்து விட்டுறணும். இந்த பச்சை மாவு கூட இந்த தயிர் வந்து நல்லா சேரணும். அந்த அளவுக்கு உப்பு, சோடா மாவு, தயிர் இது மூணுத்தையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி அடித்து விடுங்க. நல்லா அடித்தோம் அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து மாவு வந்து நல்லா கலந்து வரும். இப்போ பாருங்கள், மாவு நம்ம ஃபுல்லாக கலந்து விட்டாச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இதை வந்து ஒரு மூடி போட்டு நீங்கள் வந்து ஒரு 1/2 அன் ஹவர்லேருந்து 1 ஹவர் வரைக்கும் அப்படியே விட்டுறலாம். நீங்கள் கை வச்சு மாவு கலக்குனா கூட ஒரு சிலருக்கு புளிச்சிரும். எனக்கு வந்து அவ்வளோ சீக்கிரம் புளிக்க வேணான்றதுக்காக நான் அப்படியே எடுத்து ஓரமாக வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், 1 ஹவர் ஆயிடுச்சு. இப்போ 1 ஹவர் கழித்து நம்ம தட்டை எடுக்கிறோம். ஆனால் தட்டு வரைக்குமே உங்களுக்கு மாவு பொங்கி வந்துருச்சு. பார்த்திங்கன்னா தெரியும், மாவு வந்து நம்ம கீழே இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் மேலே வந்திருக்கு. இப்போ பார்த்திங்கன்னா மாவு நல்லாவே புளிச்சிருக்குது. இந்த மாதிரி நீங்கள் இட்லியோ தோசையோ செய்யணும்னு நினச்சிங்க அப்படின்னா 1 மணி நேரத்துக்கு முன்னாடி இப்படி தயிர், உப்பு, சோடா மாவு போட்டு நம்ம கலந்து வச்சிட்டோம்னா நமக்கு மழை காலத்துலேயும் சரி, இல்லை குளிர் காலத்துலேயும் சரி, நமக்கு வந்து மாவு சட்டுன்னு உங்களுக்கு நல்லா புளிச்சு வந்துடும். இப்போ நம்ம இட்லி செஞ்சோன்னு பார்த்திங்கன்னா சூப்பராக உங்களுக்கு உப்பலாக வரும். இப்போ நம்ம நாலாவதாக டிப்ஸ் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு உப்புமா அப்படின்னாலே பிடிக்கவே பிடிக்காது. அதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா அது குழ குழன்னு இருக்கிறதுனால நிறைய பேருக்கு உப்புமா பிடிக்கவே பிடிக்காது. சேமியா உப்புமாவும் கிட்டத்தட்ட அந்த மாதிரி ஒன்றோடு ஒன்று ஒட்டுறதுனால யாருமே சாப்பிட மாட்டேங்க. ஸோ இப்போ எப்படி நம்ம சேமியா உப்புமா நல்லா உதிரி உதிரியாக செய்யறதுன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். இது full and full upma recipe கிடையாது, ஜஸ்ட் அதில் இருக்கிற டிப்ஸு மட்டும்தான் நான் சொல்கிறேன். நீங்கள் நார்மலாக எல்லாருமே ரோஸ்டட் சேமியா இருக்குது அப்படின்றனால எல்லாருமே அப்படியே செய்வோம். என்ன தான் அது ரோஸ்டட் சேமியாவே இருந்தாலுமே அது வந்து ஒரு சில நேரம் ஒட்டிட்டு தான் இருக்கும். அதனால் நம்ம இந்த மாதிரி கடாயில் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா சிம்மில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ரை பண்ணிவிட்டு திரும்ப ஒரு 2லேருந்து 3 சொட்டு மட்டுமே ஆயில் சேர்த்துக்கலாம், ரொம்ப சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆயில் சேர்த்துட்டு சேமியாவை இந்த மாதிரி சிம்மில் வச்சு நீங்கள் இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கடுத்து நம்ம செய்யும்போது நமக்கு வந்து சேமியா நல்லாவே உதிர் உதிராக வரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் செஞ்சு காட்டுறேன், அதே மெத்தடில் செஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் சேமியாவில் வித்தியாசம் கண்டிப்பாக தெரியும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வெள்ளையாக இருந்துச்சு, இப்போ நம்ம நல்லா வறுத்து எடுத்துருக்கோம். இந்த மாதிரி சிம்மில் வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சேமியா வறுத்த அதே கடாயில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கிட்டு கடுகும் கடலைப்பருப்பும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பு மொறு மொறுன்னு இருக்கும்போது கண்டிப்பாக சாப்பிடுவாங்க.
அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலெல்லாம் சேர்த்து வதங்கினதுமே தண்ணி சேர்த்துக்கிட்டேன். தண்ணி சேர்த்துட்டு உங்களுக்கு வந்து தண்ணி இந்த மாதிரி நல்லா கொதிக்கணும். கொதிக்கும் போது நம்ம சேர்த்தா தான் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சேமியா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி செய்யும்போது தான் நமக்கு அந்த சேமியா வந்து கரெக்டாக உதிர் உதிராக வரும், ஒன்றோட ஒன்று ஒட்டாமல். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி கொதித்து நம்ம சேமியாவை சேர்த்தாச்சு. இப்போ கரெக்டாக 2 நிமிஷத்தில் உங்களுக்கு வந்து சேமியா வெந்து வந்துடும். உங்களுக்கு லாஸ்ட்டில் பார்க்கும்போது தண்ணி இல்லாத மாதிரி தான் இருக்கும். ஆனால் நீங்கள் இதை அப்படியே சிம்மில் வச்சு மூடி போட்டு வச்சுட்டு அடுத்து கிளறி கிளறி விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மொத்தமாக ஒரு சொட்டு கூட தண்ணி இல்லாமல் சேமியா நல்லா உதிர் உதிராக வரும் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் டைம் சேமியா உப்புமா செய்யும்போது இந்த மெத்தடில் செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோவில் நான் சொல்லியிருந்த எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.